நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB எக்ஸாமிற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது psychology, education, GK, Tamil eligibility test. So இதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஜனவரி 3ஆம் தேதி முதல் 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைன் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அதுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்வு, அதே மாதிரி பயிற்சி வகுப்புகளும் பொங்கல் விடுமுறை முடித்த பின்பு பயிற்சி வகுப்புகளையும் நம்ம தொடர்ச்சியாக கொடுப்பதற்கு திட்டமிட்டிருக்கோம். ஸோ இது போக கிட்டத்தட்ட 15,000 வினாக்கள் சைக்காலஜி, எஜுகேஷன் இது ரெண்டையுமே இணைத்து அதனுடைய கொஸ்டின் பேங்க் நம்ம ஆன்லைன் மெட்டீரியலாக உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுடைய ஃப்ரீ டைம்ல இந்த சைக்காலஜியை ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கொள்வதற்கு ஏதுவாக. நம்மளுடைய நோக்கம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இந்த 2025 தேர்வுல இந்த சைக்காலஜி பகுதியில குறைந்தது நம்ம என்ன செய்யணும், 20 மதிப்பெண்கள், 40 வினாக்கள் கேட்கிறாங்க, 20 மதிப்பெண்ணை உறுதி செய்யணும் என்பதற்கு ஏதுவாக உங்களுக்கு டாபிக் வைஸும் சரி, அதே மாதிரி யூனிட் வைஸா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி இந்த கொஸ்டின் பேங்க் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தேர்வினுடைய ஷெடியூலும் அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதை பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கு ஒரு வழிமுறைகள் கிடைக்கும், மதிப்பெண்ணை அதிகரிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த தேர்வுல எப்படி இணைவது என்பதை குறித்த பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்தாச்சு. ஸோ தற்பொழுது வந்து நம்ம செய்யக்கூடிய பகுதி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை நீங்க இன்ஸ்டால் பண்றீங்க. ஏன்னா இந்த தேர்வாக இருக்கட்டும், இந்த பயிற்சி வகுப்புகளாக இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், எல்லாமே உங்களுடைய மொபைல் ஆப்ஸ்ல தான் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் இந்த மொபைல் ஆப்ஸ் நீங்க பிளே ஸ்டோர்லயும் சரி, அல்லது நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கும். நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய நம்பரை நீங்க இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்திருக்கக்கூடிய மொபைல் நம்பர், ஒருவேளை உங்க நம்பர் தெரியலங்கிற பட்சத்துல நீங்க மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா ஹோம் பேஜஸ், அதே மாதிரி ஸ்டோர், ஷார்ட் ப்ரொஃபைல்னு இருக்கும். அந்த ப்ரொஃபைல கிளிக் பண்ணீங்கன்னா உங்க நம்பர் விசிபிள் ஆகும். அந்த நம்பரை சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்க அனுப்பிட்டீங்கன்னா உங்களை அந்த குரூப்ல ஆட் பண்ணிடுவோம். அப்ப நீங்க ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய நம்பரை கொடுத்தா மட்டும்தான் அந்த குரூப்ல நம்ம என்ன செய்ய முடியும், ஆட் பண்ண முடியும். ஸோ அப்படி ஆட் பண்ண பிறகு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணி பேஜஸ்ங்கிற கிளிக் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா PGTRB psychology சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா PGTRB psychology 175 test குரூப்னு இருக்கும். ஸோ அந்த குரூப்பை கிளிக் பண்ணீங்கன்னா மேல overview, attendance, study material one by ஒன்னா இருக்கும். அதுல வீடியோன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த வீடியோல தான் நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள் ஃபுல்லாமே சேவ் ஆகும், நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்க கிளிக் பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய 15,000 வினாக்கள், ஸ்டடி மெட்டீரியல், ஸோ இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா அங்க இருக்கும். ஆன்லைன் மெட்டீரியலா நீங்க பிரிண்ட் எடுத்துக்கிற முடியாது, ஆன்லைன்ல வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அந்த ஸ்டடி மெட்டீரியல் அங்க இருக்கும். அது போக டெஸ்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த டெஸ்ட்டை நீங்க கிளிக் பண்ற பட்சத்துல நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்லைன் டெஸ்ட் ஃபுல்லா அங்க வந்துடும். ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்க என்ன செய்றீங்க, ஸ்டார்டிங் டேட் என்ன கொடுத்துருக்காங்க, எண்டிங் டேட் என்ன கொடுத்துருக்காங்க, அந்த டேட்டுக்குள்ள அந்த தேர்வு ஒரு முறை மட்டும்தான் நீங்க எழுத முடியும். அதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கொண்டு ஃப்ரீ டைம்ல அந்த டெஸ்ட்டை நீங்க எழுதி முடிக்கிறீங்க. ஸோ இது உங்களுக்கான ஆன்லைன் டெஸ்ட், உங்களுக்கான வீடியோ கிளாஸ், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலுடைய டீடைல். நம்ம கொடுக்கக்கூடிய 175 தேர்வுகள், இந்த 175 தேர்வுகளையும் நீங்க ஆன்லைன்ல எழுதுறீங்க. அதற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் PDF, இன்று என்ன தேர்வு, சோ உங்களை வந்து பாத்தீங்கன்னா கைட் பண்ணுவதற்கு, உங்களை சாட் பண்ணுவதற்கு, உங்களோட தகவலை பரிமாறிக்கொள்வதற்கு நீங்க அந்த மொபைல் ஆப்ஸ்ல கீழே பாத்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணி தான் நீங்க டெஸ்ட், வீடியோ கிளாஸ், ஸ்டடி மெட்டீரியலை பார்க்க போறீங்க. அதற்கு அடுத்தபடியாக ஸ்டோர் சார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சார்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதே குரூப் தான், PGTRB psychology 175 test குரூப்னு இருக்கும். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலுடைய PDF பாருங்க. PGTRB GK study material, PGTRB psychology part 1, part 2, அதே மாதிரி தமிழ் எஜுகேஷனுடைய மெட்டீரியல், அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட மெட்டீரியல், ஸோ எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கீழே பாருங்க, 175 தேர்வுக்கான ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஸோ இதை ஃபுல்லாமே நீங்க டவுன்லோட் பண்ணி ஓபன் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கிற ஆப்ஷன்ல இதை கொடுத்துருக்கோம், நீங்க பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் இந்த இடத்துல நான் என்ன செஞ்சிருவேன், உங்களுக்கு PDF கொடுத்துருவேன். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த PDF download பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்று தேர்வு ஒருவேளை மாத்தி வைக்கிறோம், உங்களை நான் சாட் பண்றது ஃபுல்லாமே இங்க வந்து இந்த பகுதியை தான் நீங்க என்ன செய்யணும், பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு என்ன தேர்வு, டெஸ்டோட ஷெட்யூல், கொஸ்டின் ஆன்சர் வீடியோ.
எல்லாமே இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். தேர்வு எழுதுவதற்கு நீங்க பேஜஸ்ல போய் ஆன்லைன் டெஸ்ட், அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ்க்கு, ஸ்டடி மெட்டீரியல், ஆன்லைன் மெட்டீரியலுக்கு அதை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. அப்ப இந்த ரெண்டு பகுதியை மட்டும்தான் இந்த மொபைல் ஆப்ஷன் நீங்க அதிகமாக பயன்படுத்த வேண்டியது இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சரியாக 9:30 மணிக்கு உங்களுக்கு டெஸ்ட் நம்ம ஆரம்பிக்கிறோம்னா 9:30 மணிக்கு நம்ம கொஸ்டினோட பிடிஎஃப் இந்த சார்ட் பகுதியில நான் கொடுத்துருவேன். 10 மணிக்கு தான் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்ல டெஸ்ட் கிளிக் ஆகும். இந்த ஹாஃப் அன் ஹவர்ல இந்த கொஸ்டின் பிடிஎஃப் ஓபன் பண்ணி கொஸ்டின் கரெக்டா இருக்குதா, உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குதாங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு ஒரு ஹாஃப் அன் அவர் கொடுத்துருக்கோம். அப்ப கொஸ்டினோட பிடிஎஃப் 9:30 மணிக்கு நம்ம கொடுக்குறோம். ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 10 மணிக்கு கொடுக்குறோம். அந்த டெஸ்ட்டை ஒரு முறை மட்டும்தான் நீங்க எழுத முடியுங்கிற கான்செப்ட் இருப்பதனால நீங்க என்ன செஞ்சுக்கணும், அந்த பிடிஎஃப் கொஸ்டினை செக் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரீ டைம்ல அந்த ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட், டயத்தை பார்த்துக்கோங்க. அதுக்குள்ள நீங்க ஒன் டைம் போய் ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியும். ஓபன் பண்ணி நான் அதை எழுதி முடிக்கணும். அதனால அதை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ஓபன் பண்ணி டெஸ்ட் எழுதி சப்மிட் பண்ணிருங்க. அதனுடைய கடைசி டேட் முடிஞ்ச பிறகு திருப்பி அந்த கொஸ்டினை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா எந்த கொஸ்டின் சரி எந்த கொஸ்டின் தவறுங்கிறதுக்கான சொல்யூஷன்ங்கிற வியூ சொல்யூஷன் ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க செக் பண்ணிக்கலாம். நீங்க டெஸ்ட் எழுதணும்னா உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின், கரெக்ட் கொஸ்டின் எத்தனை, தப்பான கொஸ்டின் என்ன, மார்க் எத்தனை, எத்தனை கொஸ்டினை விட்டுருக்கீங்க, அது உங்களுக்கு வந்துடும். ஆனா அந்த டேட்டு டைம் முடிஞ்ச பிறகுதான் சரி எது தவறு எது, உங்களுடைய ரேங்க் என்ன எல்லாத்தையுமே நீங்க செக் பண்ணிக்கிற முடியும். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ நம்மளுக்கு பேமெண்ட் கட்டி இணையக்கூடிய ஆசிரியர்கள் இந்த சாட் ஆப்ஷன்ல போய் உங்களுக்கான மெட்டீரியலை முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க. 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஷெட்யூல் அடிப்படையில தேர்வானது நடைபெறும். ஷெட்யூலும் இந்த இடத்துல நான் கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. இது போக மற்ற பாடப்பிரிவிற்கு நம்முடைய சுபிக்குழுவினுடைய கையேடு, டெஸ்ட் பேஜ், மெட்டீரியல், கொஸ்டின் பேங்குக்கு சாம்பிள் நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஸ்டோருங்கிற பகுதியில கொடுத்துருக்கோம். அதை ஓபன் பண்ணி நீங்க சாம்பிள் பார்த்துக்கலாம். தேவைங்கிற பட்சத்துல ஆன்லைன்லயே நீங்க வாங்கிக்கலாம். சோ இது நம்முடைய சுபிக்குழுவினுடைய பெருமை மிகு படைப்பாக 2025 ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறையாக நம்ம உருவாக்கியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள், சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.